என் தங்க பிள்ளையே, உனக்காக நான் ஒருவரை தயார்படுத்தி விட்டேன். இதோ எதிர்பார்த்த நிகழ்வொன்று நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நான் நடத்தி வெற்றியை, உன் வெற்றி கவசத்தை உனக்காகவே உன் கரம் பற்றத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக மாறினும் சரி, நீ எதை பற்றியும் கலங்க வேண்டாம். ஏனென்றால் என்னை ஆட்டுவதும் ஆட்டி வைப்பதும் என் தாய் வராகி. நான் அவரின் மடியில் அல்லவா உட்கார்ந்து இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது அவள் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து பார்க்கட்டும் என்ற தைரியத்தோடு நடைபோடு. ஏனென்றால் உன்னை சோதித்து பார்ப்பதற்குத்தான் சில வேதனைகள் வந்து கொண்டு இருக்கும். அந்த வேதனைகளை தாண்டி நீ வந்தே விட்டால் உனக்கான பெருமகிழ்ச்சிக்கான வாழ்வை யாராலும் தர முடியாது. என் பிள்ளையே, நீ சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது உனக்கான வழி பிறக்கவில்லை, உனக்கான வழி கிடைக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டே இருந்தாய். உனக்கு முன் எத்தனையோ பாதைகள் இருந்தாலும் இந்த தாய் வகுத்த பாதையிலும் இந்த தாய் எடுத்த முடிவிலும் தான் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். அப்படித்தான் நான் என் அருளோடும் ஆசியோடும் உன்னை வந்து உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். அனுதினமும் வணங்கும் என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும்போது சில சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை எப்படி தாயே நான் தடுக்கப் போகிறேன், எப்படி தாயே அதை முறியடித்து எனக்கான வெற்றியை பெறப்போகிறேன் என்று தெரியாமல் நீ மனம் தளர்ந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, தளராதே. உனக்கான வெற்றியை தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, தருவது நான் என்று நினைத்து விட்டால் அத்தனை பேரையும் அடித்து நொறுக்கிவிட்டு உனக்கான வெற்றியை நான் தருவேன். நீ உனக்கு நல்லது என்று நினைத்து விட்டாயே, அதன் பிறகும் நான் தராமல் இருப்பேனா என நீ போகும் இடையெல்லாம் தடைகளும் தடங்கல்களும் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று சிந்திக்காதே. அந்த தடைகளை தடைக்கல்லாக மாற்றுவதற்குத்தான் இந்த வெற்றி வாராகி வந்திருக்கின்றேன். தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றுவதன் நோக்கம் எப்படி உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதுதான். என் பிள்ளையே, உனக்கான அவரோ உன்னை தேடி வந்து நீ மனம் குழம்புகின்ற விஷயத்தில் எனக்கு பதிலாக தெளிவான ஒரு முடிவைத்தான் தருவதற்கு வந்து இருக்கின்றாய். நீயோ நினைத்ததும் நினைக்கப் போவதும் எப்படியாகுமோ, அடுத்தது என்ன நடக்குமோ என்று நினைத்து நினைத்து வருந்த வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, என் தாய் வராகி என் அருகில் இருக்கும்போது நான் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட போவதே கிடையாது.
என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன் வெற்றி உன்னை தேடி வரும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? போகும் இடத்தில் எல்லாம் உன்னை பற்றி விமர்சிப்பதனால் உனக்கு நஷ்டம் என்றுதான் மற்றவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு அப்படி ஒரு மனநிலையை கொடுக்கப் போவதே இல்லை. உன் முதுகுக்கு பின்னால் விமர்சிப்பவர்களை பற்றி நீ மனம் வருத்தப்படாதே. அவர்கள் உன் கண் முன்னே பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். அதனால தான் நீ போன பிறகு உனக்கு பயந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை வெற்று காகிதம் என்று தூக்கி எறிந்தவர்களை பற்றியும் நீ மனம் கலங்கி விடாதே. உன்னிடம் இப்பொழுது ஒன்றுமே இல்லை என்று தானே உன் மனம் வாடி வதைந்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு புரிகிறது உன் நிலை என்னவென்று. உனக்கு என்ன கொடுத்தால் இப்பொழுது சந்தோஷ கொள்வாய், என்ன கொடுத்தால் ஆனந்தப்படுவாய் என்று. ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியுமே நினைக்க வேண்டாம். என் தங்கமே, சோகங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்க இந்த சோதனையின் உச்சத்தை நான் அனுபவித்து விட்டேன். இதிலிருந்து மீளவே வழி இல்லையோ, எழவே வழியில்லையோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்ற இந்த வேளையிலே உனக்கான நல்லதை நம்பிக்கை தரும் தருணத்திலே சரியான முடிவையோடு நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். யாருமே இல்லை என்று என் பிள்ளைகள் கவலைப்பட்டார்கள். யாருமே எனக்கு உதவவில்லை என்று என் பிள்ளைகள் நினைத்து கொண்டு இருந்தார்கள். அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாகத்தான் நான் உனக்கான ஒருவரை தயார்படுத்தியிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் மனமென்னும் போக்கில் சில பதில்களையும் சில கேள்விகளையும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். அந்த கேள்விகளும் பதில்களும் மாறி மாறி உன் வாழ்க்கையில் சுழன்று கொண்டுதான் இருக்கும். அது காலத்தின் கட்டாயம்தான். ஆனால் அந்த காலத்தின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு உன் தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, உன்னை பற்றி உன்னை யாரெல்லாம் எப்படி கூறினார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக அந்த ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நிலையாக இருந்து கொள். நீ நம்பிக்கை தரும் விதமாகத்தான் ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டு இருக்கின்றேன் தாயே. ஆனால் இறுதியில் எனக்கானது கிடைப்பதற்கு ஏன் இவ்வளவு தயக்கமாக இருந்து கொண்டு இருக்கின்றது? கை தொடும் தூரத்திலும் கையெட்டும் தூரத்திலும் எனக்கான வெற்றி இருந்து கொண்டு இருக்கும் போதும் அதை பெறுவதற்கு ஏன் இவ்வளவு வருத்தங்கள் வருகிறது?
இவ்வளவு தடைகள் வருகிறது, எல்லாம் சரியாகத்தானே போய்கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதில் ஆழ்ந்த சிந்தனைகளை நீ வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். நீ சொல்வதும் சரிதான். ஆனால் அத்தனை விஷயத்திலும் உனக்கான நம்பிக்கையை தருவது இந்த தாயும் அந்த தாய் அனுப்பிய ஒருவரும் தான். ஆனால் இன்னும் கிடைக்கவில்லையோ, எதுவும் நடக்கவில்லையோ என்று நினைக்க வேண்டாம். உன் முயற்சியின் அளவை கூட்டிக் கொண்டே இரு. எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் என் பிள்ளைகள் நேர்மை குணம் மாறாமல் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் உன் நிலையை பற்றி யோசிக்காமல் இருப்பேனா? பொறுத்ததெல்லாம் போதும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் உனக்காகவே கொண்டு வந்து விட்டேன். அந்த தேடலில் நீ வெற்றியும் பெற்று விட்டாய். இனி வருகின்ற நிலையில் உனக்கு நம்பிக்கை தரும் வாழ்வாகத்தான் அமையப் போகிறது. எந்த ஒன்றிற்காக உன் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாயோ, எந்த ஒன்றிற்காக உன் வாழ்க்கையில் இதுதான் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த அத்தியாயத்தை எல்லாம் நான் மாற்ற வந்து விட்டேன். முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான ஒவ்வொரு நிலையையும் இந்த தாய் வாராகியானவள் வெற்றியை மட்டும்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். அனுதினமும் என்னை வணங்கும் என் பிள்ளைக்கும் என் பிள்ளைகளின் பக்திக்கும் நான் வெகுமதியை கொடுக்க வேண்டாமாம். நீ கேட்ட ஆசை நிறைவேறிவிட்டது. நீ கேட்ட எண்ணத்தை பலிக்கச் செய்ய வந்து விட்டேன். பொறுத்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. என் கண்மணிகள் எப்பொழுதுமே நல்லதையும் தரமானதையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சில விஷயங்களை நான் தாமதப்படுத்தி கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த தாமதத்திற்கான காலமும் முடிந்துவிட்டது. நேரடியாகவே இந்த தாய் வாராகியானவள் களத்தில் இறங்கி என் செல்ல கண்மணிகளுக்கானதை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் வெற்றி தடைப்பட்டு விடுமோ என்று எண்ணாதே. உன் முயற்சியும் உன் முடிவையும் தைரியமாக எடுத்து செல். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எது கிடைத்தால் நீ இப்பொழுது சந்தோஷ பெறுவாயோ, எதை நான் கொண்டு வர வேண்டும் என்று என்னை தேடி வந்தாயோ, நீ என்னை தேடி வருவதற்குள்ளாதாகவே நான் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். இது என் சத்திய வாக்கு. நீ நிலை கொண்டு அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசிப்பதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வாள். என்ன நடந்தாலும் அவள் என் வெற்றியை நோக்கித்தான் எடுத்துச் செல்வாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. ஒவ்வொரு நிலையும் தாண்டி வருவதற்குள் போதும் போதும் என்ற நிலையைத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. எந்த நிலை வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுவதற்கும் மீட்டு தருவதற்கும் தான் இந்த தாய் என் கரத்தை பற்றியிருக்கிறாள் என்பதில் தெளிவாகவே இரு. என் தங்கமே, உன் மனதில் பிறக்கின்ற வலிகளை நான் உணர்ந்து விட்டேன். அந்த வலிகளுக்கான தீர்வையும் நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். அந்த தீர்வை உனதாக்கி கொள்வதற்கு நீ மறுப்பு தெரிவிக்காதே. மாற்றத்தோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் சந்தோஷமும் உனக்கான ஒருவரும் உன்னை தேடி வரத்தான் போகிறார். நம்பிக்கையோடு இரு. நல்லது உனக்கு நான் நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.